அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மின்சாரத்துறையிலேருந்து வரப்போகிற ஒரு வேலை செய்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலை செய்திக்கான நோட்டிஃபிகேஷன் மட்டும் இன்னும் வெளியிடலை. பட் ஆனால் அது வந்து எவ்வளோ வேகன்சி கேட்குறாங்க தமிழக அரசுகிட்டன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 8400 வேகன்சி வந்து இவங்க வந்து நீங்கள் வந்து நிரப்பணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வந்து அனுமதி கேட்குறாங்க மின் வாரியம். ஸோ இது வந்து என்னைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்திரிகை செய்தி மார்ச் 27ஆம் தேதி தான் வந்திருக்குது. ஸோ இந்த மின் வாரியத்தில் வந்து 8000 களப்பிரிவு ஊழியர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 உதவி பொறியாளர்கள் வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசுகிட்ட வந்து அனுமதி கேட்டிருக்காங்க மின் வாரியத்திலேருந்து. கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வருஷமாகவே பார்த்தீங்க அப்படின்னா மின் வாரியத்திலேருந்து வந்து ஆள் எடுக்காமல் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ போன வருஷம் எடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க, போன வருஷமும் எடுக்கல. ஸோ இந்த வருஷமாவது கண்டிப்பாக எடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8400 வேகன்சி போல் வந்து அறிவிக்கிறதா, அதாவது இவங்க வந்துட்டு தமிழக அரசுகிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த 8400 வேகன்சி வந்து நிச்சயமாக அறிவிப்பாங்கன்னு தான் எல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. ஸோ இதில் தமிழக மின்சார வாரியத்தில் உதவி பொறியாளர்கள், கணக்கீட்டாளர்கள், கள உதவியாளர்கள் உள்ளிட்ட கிட்டத்தட்ட ஒரு 299 பதவிகள் வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 1.42 லட்சத்துக்கும் பணியிடங்களுக்கு வந்து ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடந்த மாத நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 52,022 பேர் பணிபுரிகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அனைத்து பதவிகளிலும் சேர்த்து 59,800 பணியிடங்கள் வந்து காலியாக உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒவ்வொரு வருஷமும் இந்த வேகன்சி வந்து இவங்க சொல்லிட்டு தான் இருந்திருக்காங்க, இவ்வளோ வேகன்சி வருதுன்னு சொல்லிட்டு. அது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மின்சாதன பழுதை வந்து சரி செய்ய கிட்டத்தட்ட ஒரு 39,961 பணியிடங்கள் வந்து காலியாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. புதிதாக ஊழியர்கள் நியமிக்க மின்வாரியம் முடிவு செய்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மின்வாரிய தொழிலாளரும் பொறியாளர் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அரசு பொதுச் செயலாளர் மு. சுப்பிரமணியன் இது தொடர்பாக கூறியதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மின் இணைப்புகளில் வந்து எண்ணிக்கை வந்து தொடர்ந்து அதிகரித்தபடி உள்ளது. இது தவிர பல்வேறு புதிய மின் திட்டங்களும் செயல்படுத்தப்படுகின்றன. அதற்கேற்ப வந்து ஆட்களை வந்து போட வேண்டிய நிலைமை உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2200 பேர் வந்து ஓய்வு பெறுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே தொடர்ந்து வரும் கோரிக்கையை அடுத்து களப்பிரிவில் வந்து ஒரு 8000 பணியிடங்களுக்கு வந்து ஐடி தொழில் பயிற்சி முடித்தவர்கள் 4000 உதவி பொறியாளர்களுக்கு ஆட்களை வந்து தேர்வு செய்யப்பட உள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக மின்வாரியம் வந்து அரசிடம் வந்து அனுமதி கேட்டுள்ளது. புதிய பணியிடங்கள் ஏற்படும் செலவை சமாளிக்க பார்த்தீங்கன்னா மின்வாரியத்தில் ஏற்கனவே பல பதவிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புதிய பணியிடங்களை தேர்வு செய்ய வந்து அரசு ஏற்கனவே அனுப்பியது வந்து இவங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அப்படியே சைலண்டாகவே விட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு கோரிக்கையாக வச்சுருக்காங்க. ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இதுல வேகன்சி நிச்சயமாக ஒரு 8400 காலிப்பணிகள் வந்துச்சு அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.